ஏன்டி அழுவுற? என்ன ஆச்சு?
உனக்கு என்ன உன் மனசுல என்ன குறையா அழுகுற?
ஏக்கோ ஏக்கோ ஏக்கா ஓதுவே விவரம் உனக்கேடும் மக்கே 9 வருடமாயிட்டேன். நாதன் அவள் வல்ல என்னை ஏக்கத்தாலே நடேசலிங்கத்தை கோரி பூசை செய்தேன்.
யாருடி லிங்கத்தை போட்டு வச்சாங்க?
எம்மா தீரவே மன்னர் வந்து தீண்டிய என்னை தொட்டு இழுக்கும் போது இந்த மாது நான் மதிமயங்கி என் மன்னனை பிடித்து தள்ளினேன்.
நடா சொல்லிக்கத்தான்
மன்னனாகப்பட்டவர் என்னை தாலி கட்டி கோலமிட்டு மூளை வைத்து போனவர் ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, 9 வருஷ காலம் என் மனைக்கு வரவில்லை.
ஆமாம் கிடையாது. ஆமா
9 வருட காலம் மன்னன் வரவில்லை என்று நானும் சிவபூசை செய்ய வேண்டும், சிற்றல் மத்த அறவே வெறுக்க வேண்டும், பேரன்பு அடைய வேண்டும் என்று சிவபூசை செய்து கொண்டிருந்தேன்.
ஆ வேண்டும் வேண்டும். ஆ
ஓடி வந்தார் ஒரு நாள் தினத்துல பெண்ணே மின்னல் ஒளி கண்ணே மின்னல் ஒளி கதை உடச்சிக்கிட்டு உள்ள வந்தாங்க.
தினத்திலே வந்தாரு.
பாராண்டி
என் பூசை எடுத்து எரிந்தாங்க காலால.
ஆ
பாராண்டி
மாறுமடி என்ன சேருமடி என்றா,
ஆ
பாரா.
நீ ஒரு குர்த்தலக்காரனா, நான் செய்யப்படாத சிவபூசை
ஆ நியாயம்
ஆ இருக்கிறது.
இன்னும் 15 நாழிகை இருக்கிறது பொறுத்துக்குன்னு சொன்னேன்.
நல்லதுமா நியாயம் நியாயமான வார்த்தை.
ஏண்டி அந்த ஆளு பொறுத்தாளா என்னடி?
ஆமா இல்ல ஒருத்தனக்காரன் ஆமா இல்ல எத்தனை நாளைக்கு எத்தனை நாள் மணிக்கு கையில பிடிச்சிருந்தாங்க ஏமா
9 வருஷம் இருந்தவன் சேர்த்து நாழி பொறுக்க என்னடி? ஆ என்ன தேவடியா
அந்த இது ஆறு
பொறுக்க மாட்டேன், உன்னை சேராத விட மாட்டேன் அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்தார்.
மாட்டோம். ஆ இழுத்தாரு.
நம்ம பூசைக்கு விற்கணும் வந்துரும்
வந்துடும்.
வந்துடும்.
அப்படி என்று சொல்லி கருப்பு காலத்தை வந்துருமே புடிச்சு வெளியே தள்ளணும்.
ஆ ஆமா தலைய இழுத்தீங்க.
ஓடி அருவா காலில் இடிச்சுக்கிட்டு 32 அளவு ஒரு ஆளு குறைஞ்சு
என் மன்னனுக்கு என்ன ஐயோ என் சாமியா என் சாமியா
ஐயோ எப்படியா இருக்கம்மா ரத்தம் போச்சு.
என் சாமியா.
எங்க
மரப்பே
போடா தேவடியா. ஓ எங்க
எங்க மட்ட மட்டமா மரமா
உனக்கு மட்ட மட்ட மாமரம்மா,
நீங்க அழுகுறே இருங்க, நான் உச்சா விட்டு வந்தேன்.
உனக்கு மயிலடியும் மண்டபமா,
மட்ட மரம் தாண்டி போன
சாமியா
இந்த மட்ட மரம் சாஞ்சி போனா.
மயில் எங்க
சாமியா ராஜாமி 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 ராஜாமி.
என்ன பண்ணி ஆம்பளையா செத்து போகணும்.
அடியே இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
வடிவாசி லிங்கம்தான்
தேவடியா மின்னல் ஒளி அவனை இழுத்தாங்க.
அது ஒன்று சொல்லு.
எங்க இருக்கா பாரு.
ஏ தேவடியா, அவன் வந்தானே உனக்கு ஆம்பளை காட்டி ஞாடி தேவடியா.
தேவடியா.
தேவடியா ஓடி யாடியா யாடியா, அவன் வந்தானே உள்ள தள்ளி கொஞ்சம் நேரத்துக்காதா
ஊரமேஞ்ச உண்ணாம ஆம்பளையா வந்தானே கோழி முட்டை கோழி வாங்குவான். தேவடியா
ஏக்கா
தள்ளி தேவடியா.
வீட்டுக்காரன் வந்தா அங்க பூஜை செய்யாம
ஏக்கோ,
ஆ
முன்னாடி பாடுறேன்.
நீங்களும் என்னை போல ஒரு பெண்ணு தானே.
ஆமா
பெண்ணுக்கு பெண்ணு தான் மன இறக்கம்னு சொல்லுவாங்க.
ஆமா
உங்களுக்கு அவ கூட மன இறக்கம் இல்லையா?
இல்லையா?
உங்களை மாலையிட்ட கணவன் தானே என்னையும் மாலையிட்டார்.
ஆமா.
ஆனால் அக்கா, நீங்க எல்லாம் கணவனோட சந்தோஷப்பட்டு ஒரு புள்ளைய பெத்துக்கிறீங்க.
ஈடு ஈடு ஈடு.
நான் எதுவும் அறியல அக்கா.
நம்ம தான் இது பண்ணி ஒரு பிள்ளை பார்த்தோம். இவன் எந்த சுகமா அறியாதவன்.
சும்மா கூட வந்து படுக்கல அக்கா.
அங்க பாரு. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து
எக்காவடியா சும்மா உடம்பு படுக்கல வாடியா பக்கத்துல.
எல்லாம் சங்கம் போடுங்க. அக்கா பெரிய தான்
தேவடியா, அவன் வந்தானே உள்ள தள்ளி மல்லாத்தியா, அவனுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு வந்தாங்க.
அவன் குஞ்ச நச்சுதான்
கோழி குஞ்சு கோழி குஞ்சு கோழி குஞ்சு
ரசிக்குதான் நாளைக்கு எப்படி உனக்கு உதவணும்?
பாப்பா மின்னல் ஒளி
நசிக்க அவனுக்கு
அம்மா.
கணவர் வரணும்னு சொல்லிட்டு பூஜை பண்ண,
மகளிர் சங்கனும் சங்கத்தை போடு.
நானும் கணவர் வரம் தான்.
எது ஏன்னா நம்மளாம் ஒரு புள்ளைய பெற்று தென்னு மென்னு
கணவர் வரணும்னு சொல்லிட்டு பூஜை பண்ண. ஆமா
ஆமா.
சப்பி முழுங்கி.
ஆமா சப்பி ஊமின்றா தேவடியா.
சரி,
ஏண்டி நீ ஒரு பிள்ளை பார்த்துட்டு அபிமானம், நீ ஒரு பிள்ளை பார்த்துட்டு அரவான, நான் ஒரு பிள்ளை பார்த்துட்டு பபுர்
அப்பார பழக்கத்தான் விட மாட்டான் அந்த தேவடியா.
நான் ஒரு பிள்ளைய பெற்றா போல.
வாங்கினா போடேந்திர.
புளியாந்திரம் புளிய போடுன்ற.
எல்லாரும் நம்ம ஆண்டு அனுபவிச்சு இன்ப சுகத்தை அடைஞ்சிட்டோம்.
அந்த
அவன் ஏதோ எந்த சுகத்தையும் அவன் அடையல.
ஆமா அக்கா, ஆமா அக்கா.
அதனால மகளிர் சங்கம்,
சங்கம் போடு.
அக்கா எக்கோ, சங்கத்துக்கு தலைவி யாரு இருக்குது?
ஏய் மாதர் சங்கம் தலைவி.
இல்ல இல்ல, அவதான் மதுரையே போனவன்.
நான் தான் தலைவி. நான் தான் மதுரை போனவன் தலைவி. நான் அந்த ஊரை யார் வேணாலும் போய் வருவான்.
சரி,
சரிடி
நீ சத்தியம் பண்றீங்க.
சத்தியம் பண்ணு. நாங்க எங்க மாதிரி இங்க வாடி இந்தாடி, உங்ககிட்ட ஆம்பளை வந்து படுக்க உனக்கு என்ன சுகம் கொடுக்காத.
விண்ணவெளி சென்று சுகவாரி கொடுத்துட்டு வந்தா ஆ
நாங்க யாரும் உங்ககிட்ட படுக்க மாட்டோம். சத்தியம்.
நீ உடம்பு எப்படியா நீ இருக்கா, நீ ஒத்து பத்தி எப்படியா, நான் ஒத்து
ஆமா, எனக்கு வேணாம்.
எக்கவாடியா எக்கவாடியா, நீ கேளு வாடியா.
எது
நீ தான் இருந்தா நியாயமா போக வாடியா.
நான் நியாயமா போறேன், காசு கொடுத்தா தான் போற மாதிரி இருக்கேன்.
அம்மா அம்மா, உண்மையாலுமே நான் சத்தியம் பண்றேன்.
அப்புறம் எதுல தேவடியா கண்டிப்பா தேவடியா அவன் தேவடியா.
ஏண்டி நான் சத்தியம் பண்ண மாதிரி வச்சுக்காண்டி.
ஆ கட்டி இந்த மாதிரி நான் கொஞ்சம் சங்கத்தை விட்டு நீக்கணும் தேவடியா.
கொஞ்சம் நம்ப மாட்டான்.
உன் மனுஷிக்காக கொஞ்சம் நம்ப மாட்டான் அவன். பூசணானு தான் நீ கம்முன்னு இருக்கா.
சரிடி, இந்த மின்னல் ஒளிக்கு சுகவாழ்வு கொடுக்காம
சத்தியம். பண்ணு பட்டு பட்டுன்னு
ஆ
அந்த ஆம்பளை கிட்ட நான் ஒத்துக்கவே மாட்டேன் எந்த இன்ப சுகத்துக்கும். இது சத்தியண்டி.
சத்தியம் போ.
மின்னல் வலிக்கு சுகவாழ்வு தராத ஒரு பொழுதும் அந்த ஆம்பளை நான் போவேன்.
ஆ ஆ யார் போவா? போனீங்கன்னா கொஞ்சம் கிருஷ்ணன் நான்.
சத்தியமா போக மாட்டான்.
சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ண மாதிரி வச்சு நீ வந்து
சத்தியம் பண்ண மாதிரி வச்சுக்காண்டி.
என் மனம் கேட்காது.
உன் சங்கத்தை விட்டு நீக்கணும் தேவடியா பண்ற.
ஏய் அரிசி இல்லாம இருந்தாலும் இருப்பேன்.
நான் அரிசி இல்லை, நானும் கிடப்பேன்.
ஆ அந்த மாதிரிலாம் இல்லை.
ஆம்பளை அல்லது அரை மணி நேரம் கூட இருப்பேன்.
நீ அர்ஜென்ட் இல்லைனாலும் என்ன கட்டிங்களா கொஞ்சம் பண்ணு.
வரேன் வரேன்.
சரி இருடி, மின்னல் ஒளிக்கு சிவபாஜி வந்தா சத்தியண்டி.
ஆ சரி போ, போங்க எல்லாம் போங்க, எல்லாம்
ஏய் ஏய் இல்ல தேவடியா,
சங்க தலைவி இவகிட்ட சத்தியம் வாங்க,
அவங்க அவங்க மட்டும் போங்க.
நீ சத்தியம் பண்ணியாடி?
இவளை நம்ப முடியாது.
நான் தலைவர் இல்லையா? நான் யார் நான் இல்லையா?
ஏன் நீ தலைவர் நான் இல்ல? உன் கொண்டிய இழுத்து வச்சு அறுப்பேன்.
ஐயோ நீங்க போனா பிள்ளை.
நிம்மதி காட்டுமானு
இப்படி எங்களுக்கெல்லாம் சின்னதா இருக்கு.
ஆமா ஆ ஆமா ஆமா.
இந்த பெருசு வச்சிருக்க நீ கொஞ்சம் சரி வராது. இது பண்ணு
மதுரையிலே என்ன எத்தனை பேர போனாவ?
நான் தலைவர், நானுமா பண்ணுவேன்.
பண்ணு.
பண்ணுடி.
ஏன் மின்னல் ஒலிக்கு சென்று சுகவாய் கொடுத்து வந்தா அங்க வரலாம்.
அதான் அக்கா, அதான் அக்கா, அதான் அக்கா, அதான் அக்கா,
ஆ போ. அதான் அதான் எடுத்து பண்ணி கொண்டா.
பாய் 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 பாய்
போ.
அதான் அதான்.
பாய் போ.
அவங்க வீட்டுக்கு போங்க.
வீட்டுக்கு போங்கடி.
எனக்கு சொந்த மாமன் அவன்.
ஆ, ஆமா ஆமா, சொந்த தாய் மாமன் அவ.
யாரு? சுபத்திர.
ஆ
எங்க அம்மா குந்தமாதேவி, அவளுக்கு சொந்த அத்தை.
ஆ, ஆமா.
உங்க தாய் மாமன் வந்திருக்கிறாரு, சொல்லிட்டு வா போய்.
ஆ, காக்கா.
காக்காயா இது கொக்கு.
ஆனால் அவருடைய அர்ஜுனன் பெருமாள் வந்திருக்கிறார்.
எங்க
சொந்த.
எங்குடி
கண்ணே சுபத்திரா,
சுந்தர
என்னடி?
உங்க பயத்துல சுபத்திர ஒரு கோடி வணக்கம்.
அடி ஆசைக்காத்த ராஜரத்தினமே
எங்கூடு?
இது வரைக்கும்
ஐயோ தொடாத. எங்கூடு நீ வருவீர் வாருவீர் என்று வருவாயே நான் இருந்தேன்.
தொடாத்துக்கு வந்திருக்கான்.
எப்ப வருவேன், எதுக்கு வருவேன்? ஆசையா காத்திருந்தேன். இப்ப எதுக்கு வந்த?
அடி ஒன்ன கண்ட போதே மனம் என்னென்ன தோணுதடி.
என்ன தோணுது?
உன்னை கண்ணால கண்ட போது காதல் செய்ய தோணுதடி.
உன்கிட்ட சொன்னாங்க மானம் கட்ட மாடு கல்யாணம் பண்ணி சத்தியமா அது மின்னல் வைக்க தேவை மறந்துட்டியா? வாய் பிடிச்சி திரும்ப ஓட்ட மாதிரி தேவையா?
எனக்கு ஆம்பளையால
அவன் என்ன என்ன கட்டிய போடு எனக்கு ஆ மனுஷன் ஏமாத்தான் மாறிடும் உனக்கு.
பார்த்த உடனே மனுஷன் மாறி
அதுக்கு தான் வந்து டிடி விடாது எழுதிருந்தேன் உனக்கு.
எல்லா இருக்கும் போது எல்லா நான் நல்லா இருக்க நீ.
என் பின்ன டீ நீ ஆம்பளை மட்டும் இல்லை,
எனக்கு ஆம்பளைய பார்த்தோம்னா அப்படியே மனுஷன் மாறி போகுது.
ஆம்பளை இங்கே இருக்கா, நானும் போட்டு தானே தேவையா?
கண்ணே சுபத்திரா,
நான் என்ன தெரியுமா, எனக்கு 5 நாளா ஆம்பளை இன்னைக்கு 5-6 நாளா அடிக்கிற காய்ச்சலும் சுரமும் உடம்பும் ஒண்ணுமே சரியில்லை.
உடம்பா சரியில்லை, பார்த்தாலே உடம்பு சரியில்லாத மாதிரி தான் இருக்கு.
நான் உடம்பு சரியாட்டு வைத்தியர்கிட்ட போனேன். அந்த வைத்திய யாரை கேட்டதற்கு வைத்தியர்கிட்ட போனாலும் ஒண்ணு மருந்து இல்லம்மா.
சோசிக்காரனை போட்டு
சோச்சி யாரை கேட்டதற்கு ஜோசியரை போய் கேட்டா இது ஒரு தோஷமா, உன் உடம்பு சரியா? ஆமா, நீ எதுக்கு வந்த?
நான் அதுக்கு தான் வந்தேன்.
அதுக்கு எதுக்கு வந்த?
அதுக்கு தாண்டியே, அதுக்கு தான், அதுக்கு தான்.
அதுக்கு நான் எதுக்கு எதுக்கு?
அதுக்கு தான்
ஆமா ஆமா, அவன் உடம்பு இருக்கிற வாட்டம் ஆமா அவனுக்கு தெரியும்.
பாரி ஒன்றா மாதிரி எலும்பு நாலு இல்லை பாரு, 7 எலும்பு உடச்சிருவான்.
நான் முந்திருக்கேன். ஏன் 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 இவன் யாரு போட்டா பிடிக்கிறவன்?
அவங்ககிட்டயே போ.
இவனை போனாலும் போவானே தவிர கொஞ்சம் போக மாட்டேன்.
அதான் அதான் அவனை காய்ச்சி கொடுத்து இன்னும் இன்னும் 30,000 கொடுத்து போ.
இன்னும் 20,000 கொடுத்துட்டு 50,000 கூட கணக்காடா போகுது. இவனை கூட போவானே தவிர கொஞ்சம் உங்ககிட்ட வரத்துக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
என்னதான் சொல்றேன்?
எனக்கு அடியில சின்ன
உனக்கு இல்லைன்னா உனக்கு யாரா வந்து
8 பொண்டாட்டி உனக்கு.
ஆமா,
8 பேர்ல சின்னவன் மேகராஜ செல்வி. அந்த மேகராஜ செல்வி மின்னலூருக்கு போய் நீ சுகவாழ்வு கொடுத்துட்டு வந்தா நான் ஊ இல்லைன்னா ஊஹும் போ.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஒத்துக்க மாட்டான். அவளுக்கு போய் இன்ப சுகத்தை கொடு.
என்ன மாதர் சங்கம் போட்டீங்களா?
ஆமா, போடா போடா.
ஆமா,
ஆ
நீ வருவனு ஆசை ஆசையா ரோஜா பூ வாங்கி வச்ச. நீ எங்களுக்கு எல்லாம் யாரு? என் மண்ணை வேறு மல்லிகை பூ வாங்கி வச்ச.
யாரு?
மல்லிகை பூ வாங்கி வச்ச. ஆமா, நீ வருவனு மல்லிகை பூ, ரோஜா பூ, முல்லை, அரும்பி, சாமந்தி நிறைய வாங்கி வச்ச.
ஆமா.
ஏன் கேக்குறியா? பஞ்சனையில போட்டு பூவை நல்லா மெத்தி ஆக்கி நீ நானும் ஏங்காலு மேல வாங்கால, வாங்காலு மேல ஏங்க.
கிட்ட நெருங்குன்னா ஒரு உத ஒரு பக்கம் பிடிக்கும் உனக்கு தேவை. அங்க போய் என் தேவை என்ன சொன்னான்? பையன் பையன் முகம் கை முகன்ற மாதிரி போடு.
அடியா
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏண்டி, என்னடி நீ வந்தது வானம் விடுறாங்க?
ஓ, நான் பெரிய இடமாச்சா, பெரிய இடத்து
என்ன வானம் விடுறாங்க?
உன் இடத்துல இப்ப பொக்கிலிங்க விடுன்னு ஓடுவான்.
பொண்ணாச்சா? எப்படியா எத்தனை குழியில வரப்போகுது?
அடியா நாகக்கண்ணி, அடி பொல்லாத மன்மதனு.
ஓ
பொல்லாத மண்மேல என்ன அங்க எங்க தானே மூச்சு உட்காந்துக்கணும். பொல்லாத மண்மேல என்ன அந்த ஊருக்கு போக முடியாது. சொல்லிட்டான். நீ சொல்றீங்க ஓடணும்.
இதே அடி போட்டான்,
வெளிநாட்டு பொண்ணு வெளிநாட்டு பொண்ணு
இதே அடி குட்டி சாத்தான். அப்புறம் என்ன சொல்ற?
அண்டி விடுறா.
ஆமா, உன்னை சேரணும்னு ஆசைதான்.
ஆமா.
உன் மேல நான் காலை தூக்கி போட்ட பாரு, அப்படியே சொர்ன்னு
ஏய், என்னடி?
தங்கையா இருக்கக்கூடிய மின்னோலி இருக்கின்றாளே, அவளுக்கு சுகவாழ்வு கொடுத்து வந்தீங்கன்னா உன் கூட இப்படியும் காட்டுவான் இப்படியும் காட்டுவான்.
ஆமா.
இல்லனா அது
அது
மாமா மாமா
ஏன்
வாடா. என்ன கொஞ்சம் போடா. நீ வந்த உடனே எனக்கு பாட்டு வரல, ஒண்ணு வரல மாமா. ஒரு முத்தம் ஒண்ணு கூட.
பாட்டே வரலையா?
மன்னா உன்னை பாதமலர்
சங்கத்துல வந்து இல்லையா வாயில விட்டு அடிப்பேன் தேவையா? சங்கத்தை விட்டு நீக்கிடுவான். அந்த சங்கமாங்கி வருவான், கோழி உட்கார மாதிரி உட்காந்து போடுவான்.
கூடுவான்.
சங்கத்தை விட்டு நீக்கிடுவான். உனக்கு தாங்க முடியல பூனை காத்திர தடி விட்டுருவான்.
என்னால தாங்க முடியல.
தேவடியா சொல்லிட்டு வாடி பண்ணு. தெரியல
ஐயோ, குறுக்கால குறுக்கால கோட்டம் வருது, குறுக்கால குறுக்கால கோட்டம் வருது.
போட்டா வர போட்டா வந்து உன் கொட்டினா நச்சுக்கிடும்.
ஏய் மாமா,
ஏதோ குறுக்கால குறுக்கால வருதுல, அது ஒண்ணும் பெனால்ட்டி கிடக்காத. ஆசை வந்தா எடுத்து வச்சு ரெண்டு தேய் மாதிரி
அடியோ மாமா, உங்கள்கிட்ட காலை தூக்கி போடணும் உன் மேல.
ஆமா,
எனக்கு இன்னைக்குதான் ரெண்டுன்னு ஞாபகம் வந்து போச்சு.
என்ன சொல்ற?
முன்னில்
என் தங்கையா முடியாது மின்னல் வலிக்கு சிவா கொடுத்து வந்தா ஊ, இல்லன்னா ஊ.
சித்ராங்கதே.
ஐயா திங்க ஒண்ணு.
அதுக்கு வெள்ளி ஒண்ணு, அலுமினியம் ரெண்டு, செம்பு நாலு, பித்தளை அஞ்சு.
ஏமா
ஜோதியில போனியா?
ஐயா
அப்ப வைத்தியர் வைத்தியர்
வைத்தியர்கிட்ட போனா சொல்லிட்டாருடி.
காய்கறி மாரியா?
வீட்டுல தனியா உக்காந்துருக்கட்டி புள்ளைய வச்ச குளிர் சொரம் அந்த மாதிரி அடிக்குதுடி. கட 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 கடன்னு நடுக்குது.
ஏக்கா ஏக்கா, தூக்கி தூக்கி போட்டு அடிக்குதா?
ஆமா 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 ஆமா.
பாப்பா, உன் வீட்டுக்காரரு நானா அழகா அர்ச்சனை வந்திருக்கிறேன்.
நானா?
ஆனாலும்.
ஐயோ கூட ஐயோ மாமா, எப்ப வந்து உன் பாத்துல கொடான கோடி வணக்கம் மாமா.
அடி ரத்தினமே ஓவியமே.
அப்படியா எட்டி இதுல வாதிப்பா மானகட்ட மாடு மறந்துட்டு மறந்துட்டு அடி மானகட்ட மாடு.
நான் ஒத்துக்க மாட்டேன்டி. ஐயோ, ஒத்துக்க மாட்டேன்டி.
அவன் சங்கத்துல எப்படியா போயா பாடு மூட்டான் பாடு மூட்டான்.
ஐயோ, குறுக்கால குறுக்கால கோத்தாங்க.
உனக்கு அந்த சங்கத்தை விட்டு நீக்கணும் சொல்லிட்டு வாடி.
ஏண்டி சத்தியம் பண்றீங்களா? நான் வாக்கு மாற மாட்டேன்.
அதானே கேட்டேன்.
கிளப்பி விட்டு ஓடி அந்த ரெட்டி அம்மா நான் தீ போடு.
கிளப்பி விட்டா உன்னை விடுவானா? ஆசையை தானே, ஆசையை தூண்டாதான் படம் மோசமா
ஆமா ஆமா ஆமா, ஒத்துக்க மாட்டேன் வந்து மாமா.
பெண்ணே,
ஐயா உத்து உத்து பாரோ என்னை கட்டி முத்தத்தாரோ. ஐயா உத்து உத்து பாரோ என்னை கட்டி முத்தத்தாரோ.
யாரும் கேட்டா
என்னை கட்டி முத்தத்தாரோ.
அடியே, அதாவது உன் மனதாருக்கு முடியாத ஆனால் அழகுடைய அர்ச்சனை வந்திருக்கிறேன்.
என்னது? ஆமா ஆமா ஆமா.
அடியே, அடி ரத்தினமே ஓவியமே நாகரீகமானே நாகரீகமானே
எட்டி உதைப்ப மானகட்ட மாடு.
என் கூட இங்க வா.
என்ன ஓமை
அவன் சங்கத்து தலைவி அப்படிதான் வருவான். சரி, எதுக்கு வந்த? என்ன காரணம்?
அதுக்குதான் அதுக்குதான்
அதுக்குதான் அண்ணா.
அதுதான்
ஐயோ என்ன இது நத்தம்?
நத்தம் இல்ல குழப்பாங்க ரத்தண்டி.
ஐயோ நெத்தியில என்ன ரத்தம் என்ன?
மின்னல் ஒளி என்னை பிடித்து தள்ளி விட்டார். இனிமேல் அவன் முகத்தை முழிக்கல.
அப்படியா அப்படியா?
உன்கிட்ட தான் வந்த நேரம், வேற யாரையும் நான் போல.
மின்னல் வாலிக்கு சுவாழ்வு கொடுத்துட்டு வந்தா நான் ஊ இல்லைன்னா ஊ.
என்னடி என்னதான் உங்க சங்கம்?
ஒத்துக்கவே முடியாது. குளிர் சோறு 5 நாளா குளிர் சோறு அடிக்குது. ஓடி தம்பி சங்கத்து தலைவி ஏண்டி?
ஏங்க எங்க குடும்பத்துக்கு தலைவி யார் தெரியுமா?
ஆ
மதுரை ஆளும் யாரும் அல்லி.
அள்ளி.
அவளைதான் நெல்லுது கண்ணு தெரியும்.
ஆ தெரியாது.
இவ்வளவு நெல்லுது கண்ணு தெரியாது. அவதான் ஆண்டாவ அனுபவிச்சவ, நானும் தெரிஞ்சவ.
ஆ என்னன்னா ஆ
அவகிட்ட போனா ஆம்படியா வந்திருக்கா அள்ளி பூசிப்பா.
ஆ
என்ன அள்ளி
எங்க வீட்டுக்காரர் வருவார். மாமா மாமா என் மச்சான் வருவாரு பணமாக வாங்கி வச்சா. என் மச்சான் வரவும் காணாமே என் பணம் வாழாதானே.
பணம் பழமா
என் வீட்டுக்காரர் வருவார், இன்னைக்கு வருவார். இந்த தேவடியாளெல்லாம் யாரும் இல்லை கிட்ட இன்னைக்கு நான்
அடி அள்ளி அள்ளி
மாமா மாமா இன்னைக்கு அந்த தேவடியாள இங்க யாரும் இல்லை. இந்த தேவடியாள கூட ஐயா பூஞ்சேரியில் கலந்து ஐயா கொடுப்பது ஐயா சங்கீதம் படிப்பதென்ன நல்லாடி நடப்பதென்ன ஐயா வாயன் ராஜா ஐயா வண்ணமான ரோஜா நீ வந்தாலும் விட மாட்டே மாமா மாமா. ஐஸ் கட்டியா உனக்கு ஏறி ஏறி. ஆமா ஆமா.
ஏண்டி ஊரை மேய்ஞ்ச உண்டாமல எங்களெல்லாம் போக கூடாதுன்ட்டு அந்த ஆளு உள்ள தள்ளிக்கிட்டு என்ன அடி பண்ற?
ஏய் இரு, கொஞ்ச நாய் பாருங்களா தேவடி அல்ல இரு.
சரி இரு இருடி, அவ எது பண்ணா அவ தலைவி, அவ எது பண்ணாலும் நல்லதுக்கு தான் பண்ணுவான்.
நான் என்ன பண்ண போறேன் பாரு மாமா.
தலைவினா
நீ எதுக்கு வந்தாங்க வா மாமா.
அதுக்குதான்.
இந்தா இந்தா இதை வச்சுக்க. ஆனா அவ்வளவு முன்னேரத்துல இருந்து இருந்தாலும் மாமா அவளுக்கு நல்லா எனக்கு என்னமா புடுங்கிற பேரு. ஐயோ சரி எதுக்கு வந்தப்பா ரத்தா?
ஓ,
சொல்லு.
அதுதான் மின்னலொளியால் காயப்பட்டது.
ஐயோ நீ வருவன்னு தான் அன்னைக்கு மூட்டுக்காரர் ஒரு உச்சியில சாணி சொல்லிச்சு மாமா. போய் பதுமாடத்துல சாணத்தை எடுத்து அந்த முழுவில் அந்த போய் சாணி அந்த மாதிரி பின்னால வாட்டமா அந்த மாடு கொம்பால என் கவட்டியில கீழ்ச்சி நீ போய் வீட்டுக்கு அந்த மின்னல் வலிக்கு சுடுகாடு வீட்டு வந்தா வா. என்ன போய்
நானே சன்னியாசி, இந்த நாட்டில் என்னை போல மிகவே நான் மாதரை வெறுத்து விட்டேன். இந்த மாநிலத்தில் மதிமயங்கி மரமும் கட்டேன், மாதரை வெறுத்து விட்டேன். எட்டு மனைவி என்னை வெறுத்ததினாலே மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை வெறுத்து சன்னியாசியாக போறேன், வருகிறேன்.
இப்படியாக இப்படியாக அர்ஜுனன் 8 மனைவி கட்டி சன்னியாசியா போவ.
கோவிந்தா நாராயணா எம்பெருமானே.
பகவான்.